Pause recording. Button.
வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் யாராவது லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுருங்க.
Network.
நான் போட்ட ரெண்டு வீடியோக்குமே டிஸ்ட்ரிக்ட் பிளேயர் ரெண்டு செக்ஷன் EO E11 கொண்டு செம்ம சப்போர்ட்டிங்கு, ஓகேங்களா? மொதல் வீடியோ வந்து 51 பேர் பார்த்துருக்கீங்க, ரெண்டாவது வீடியோ 25 பேர்கிட்ட பார்த்துருக்கீங்க. ரொம்பவே சந்தோஷம். இந்த மாதிரி வீடியோலாம் அதிகமாக நம்ம மக்கள் பார்க்க மாட்டாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால்
Pause recording.
செம்ம Response இந்த வீடியோ.
Button.
தொடர்ந்து அந்த ரெண்டு வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோவை நான் வள வளன்னு அறுக்க விரும்பலை. இதில் ஒரு சின்ன விஷயம், இந்த செக்ஷன் EO E11 இதில் பல பேருக்கு தெரியாத விஷயம் ஒன்று மறைஞ்சிருக்கு, ஒரு ரகசியம் இருக்குது. இப்போது நம்ம நார்மலாக டெக்ஸ்ட் டு பீச் வந்து பண்ணுவோம். டெக்ஸ்ட் டு பீச் பண்ணும்போது டெக்ஸ்ட்டை பேஜாக மாற்றுவோம், அது வேறு விஷயம். அதே டெக்ஸ்ட் டு பீச்சில் ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் இருந்தால் எப்படி இருக்கும்? நம்ம தனியாக போய் ஒரு மியூசிக்கை டவுன்லோட் பண்ணி வைக்காமல் அதுவே ஜீல்பால்ட்டாக நமக்கு ஒரு மியூசிக்கை கொடுத்தா எப்படி இருக்கும்? வேறு லெவலில் இருக்கும்ல. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து டவுன்லோடு அப்படிங்கிற ஒரு ஃபோல்டரில் ஒரு டாக்குமெண்ட் வச்சுருக்கேன். இப்போ நான் டவுன்லோட் ஃபோல்டரை ஓப்பன் பண்ணுறேன்.
Version information. Allow. Android. Audiobooks.
இப்போ நான் டவுன்லோடை Open பண்ணணும்.
Whole. Auto D. D. Docu. Download. Lost. D. QWPDF.
இந்த PDF தான்.
60.
இதில்
பக்கம் 1.
Go to page.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இது வேணா ஆப்ஷன் வைக்கணும், go to page, go to heading, voice.
Go to heading. Voice. Speed 0. Voice.
இந்த வாய்ஸில் போயிட்டுனா இந்த வாய்ஸை நீங்கள் டபுள் டேப், அதாவது இந்த வாய்ஸை வந்து அஞ்சாவது பட்டன் அழுத்தினீங்கன்னா நிறையா லாங்குவேஜில் வரும். ரெண்டாவது பட்டனையும் ஏழாவது பட்டனையும் அழுத்தினீங்கன்னா நீங்கள் தமிழ் லாங்குவேஜ் வந்து அஞ்சாவது பட்டன் அழுத்தாமல் ஆறாவது பட்டன் அழுத்தினீங்கன்னா ஈஸிக்காக கோகோ வைத்தரான்னு கேட்கும். அது மூலியமாக நீங்கள் வந்து ஈஸியாக செலக்ட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அடுத்தது Speed ஜீரோலேயே வச்சுக்கோங்க.
Speed 0. Pitch 0.
இது பெச்சும் ஜீரோவில் வச்சுக்கோங்க.
Background music volume disable.
இதுதான் மெயின் விஷயம், நல்லா கவனிச்சுக்கோங்க.
Background music volume disable.
இதுதான் இது டிசேபிள் அப்படின்னு இருக்குது. இப்போது ஆறாவது பட்டன் அழுத்தினீங்க அப்படின்னா
Background music volume 1. 9. Background music volume 2 8.
இப்போ 28ல் இருக்குது. 28ல் நான் வைக்கிறேன். Okay
Background music volume 3 7.
Okay, இப்போது இது 37ல் இருக்குது. இப்போ நம்ம ஓகே கொடுத்துடலாம். okay கொடுத்துட்டு இதோட நீங்கள் விட்டுறக்கூடாது.
Setting done. Background music volume 3 7.
ஒரு நிமிஷம், இப்போ நான் ஒரு சின்ன விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போது என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த PDF apply பண்ணிவிட்டு எட்டாவது பட்டன் மெனு பட்டன் அழுத்தினீங்கன்னா தான் இந்த ஆப்ஷன்லாம் வரும். பேக்ரவுண்ட்
Time now is 2 o'clock. Select background music 01.
இப்போ செலக்ட் பேக்ரவுண்ட் மியூசிக் 01 அப்படின்னு இருக்குது. இப்போது நான் ஆறாவது பட்டன் அழுத்துறேன்.
Select background music 02.
Select background music 04.
Okay, இப்போ 04இல் இருக்குது. இப்போ நீங்கள் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா பேக்ரவுண்ட் மியூசிக்கோட டெக்ஸ்ட் டு ஸ்பீச் வந்து ப்ளே ஆகும். இப்போ நான் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். அதிகமாக வச்சிங்கன்னா இதோட பேக்ரவுண்ட் மியூசிக் அதிகமாக கேட்கும், டெக்ஸ்ட் டு ஸ்பீச் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் ப்ளே பண்ணுவேன்.
Setting done.
18 புராணங்களில் ஒன்றான கருட புராணம் செயலியை இலவசமாக தரவிறக்கம் செய்ய
அங்கே பாருங்கள்.
கூற இயலுமா என்று கருடாழ்வார் ஸ்ரீ மன்னாராயண மூர்த்தியை வினவினார். கருட்னே, இதுவரை மண்ணுலகில் பிறந்த பக்கம் 1.
Pause.
பார்த்தீங்களா? இப்படி தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா
QWPDF.
ஒரு பிடிஎஃப்பை டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சாக மாற்றணும்.
Volume 16.
டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சாக மாற்றி நம்ம வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கோட வாசிக்க வைக்கிறது. ஓகே நண்பர்களே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் எல்லாமே வழக்கமாக சொல்கிறது தான். சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கான், கமெண்ட் அஞ்சுமே வந்துடணும். நன்றி, வணக்கம்.
Flash MODE. Movie player. Pause record. Video record.